மதுரை தெற்கு ஆவணி மூலவீதியில் உள்ள மதுரை ஆதீனம் மடத்தில் இலவச சிறப்பு மருத்துவ முகாம் நடைபெற்றது. இதில் இரத்த பரிசோதனை, சர்க்கரை அளவு, இ சி ஜி உள்ளிட்ட பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டன. மதுரை ஆதீனம் ஸ்ரீலஸ்ரீ ஹரிஹர ஞானசம்பந்த தேசிக பரமாச்சாரியார் சுவாமிகள் இரத்த பரிசோதனை செய்து கொண்டார்.
அது பாகிஸ்தானை வந்து தனிமைப்படுத்தணும். பாகிஸ்தானோட இனிமேல் உலக நாடுகள் எந்த தொடர்பும் வைத்துக்கிடக்கூடாது. பாகிஸ்தானோட விளையாடவே கூடாது. அதான் என்னுடைய கருத்து. முடைக்கிறணும். இப்போ அமெரிக்காலாம் கூட கண்டனம் பண்ணியிருக்கு, எல்லா நாடுகளும் கண்டனம் பண்ணியிருக்கு. கண்டனத்தோடு மட்டும் இல்லை, பா இந்த ச இதுக்கு காரணம் கம்யூனிஸ்ட நாடான சைனா தான் காரணம். ச சைனா வந்து ரகசியமான முறையில் எல்லாம் கொடுத்து விட்டோம். இங்கே கம்யூனிஸ்டுக்காரங்க ஆ ஊனுங்கிறாங்க, சைனாக்காரன் தான் இவ்வளவுக்கும் காரணம்.
ம். முருகர் பக்தர் மாநாடு கோலாகலமாக.
இந்த வக்போ இதை எதுக்குறாங்க?
ம்.
இப்போ முஸ்லீம் யா முஸ்லீம்காக தானே எல்லாம் செய்கிறதெல்லாம் அங்கே. அதுக்கு ஒரு ஒரு பயிரும் இப்போ இந்த வக்ஃபு போர்டு இதை கொண்டாந்தாங்களா, அந்த சட்டத்துக்கு எல்லாம் எதுக்குறாங்களே எல்லா கட்சியும். இந்த இதுக்கு என்ன சொல்கிறாங்க? நீ நம்ம மக்களை அப்புறம் கொன்னது யார்? பாகிஸ்தான்காரன் தானே கொன்னான். அதுக்கு என்ன சொல்கிறாங்க? ஆக மத கலவரத்தை உண்டாக்குறது பூரா பாகிஸ்தான் தான். மத கலவரத்தில் பூமியாக இருக்கிறது பூரா பாகிஸ்தான் தான்.
தமிழ்.
பாகிஸ்தான் தான் எல்லாத்துக்கும் பல்கலைக்கழகமாக இருக்கும். மத தீவிரவாதிகளை தோ தோற்றுவிக்கிற இடம் வந்து பாகிஸ்தான். தூண்டி விடுற இடம் கம்யூனிஸ்ட் நாடு. கம்யூனிஸ்ட்டை மக்களை அழிக்குது. நம்ம நாடு பாரத நாடு, எல்லோரும் நல்லா இருக்கணும், சுபிட்சமாக இருக்கணும், வாழ வைக்கிறது நம்ம பாரத நாடு. நம்ம பாரத பிரதமர் வந்து த நல்ல நடவடிக்கை எடுத்துக்கிறார். எத்தனையோ தடவை வந்து அவங்க இருக்கும் பொழுதுலாம், முந்தைய ஆட்சி இருக்கும் போதெல்லாம் அட்டாக் பண்ணி பழைய இடங்களும் ஜவஹர்லால் நேரு காலத்தில் நிறைய இடங்களை நம்ம இழந்திருக்கோம். இப்போ சரியான பதிலடி கொடுக்க போகிறார். பாகிஸ்தான் இருக்கோ இல்லையோ, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். நான் எல்லா நாடுகளும் செய்கிறேன், கண்டனம் பண்ணியிருக்கேன். எல்லா நாடுகளும் வந்து பாரத பாரத பிரதமர் பின்னால் தான் இருக்குது. ஒரு மனுஷன் நல்லவனாக இருந்தால் பத்தாது, வல்லவனாக இருக்கணும். அதில் நம்ம பாரத பிரதமர் நம்பர் ஒன்றில் இருக்கார். உலகம் முழுக்க அவரை பாராட்டணும். உலகம் முழுக்க அவர் போகிற இடம்லாம் அவருக்கு பாராட்டு கிடைக்கிது. அவருக்கு விருதுகள்லாம் கொடுக்குறாங்க. சமீபத்தில் இலங்கையில் கூட விருது கொடுத்தார். இவர் இலங்கைக்கு வர்றாருன்னு சொன்னவொடனே மீனவர்களையும் விடுதலை பண்ணிட்டான், படகுகளையெல்லாம் விடுதலை பண்ணிட்டான். எல்லா நாடுகளும் அவர் புரிஞ்சு தான் வச்சுருக்கு. என்ன கேட்குறீங்க?
பாகிஸ்தான் பிரதமர் வந்து நடுநிலையான விசாரணை வேணும், இதுக்கு வந்து சம்பந்தப்பட்ட.
அவரே சரியில்லையே. தீவிரவாதிகளை வளர்க்குறதே அவனுங்க தானே. பாகிஸ்தான் வளர்க்குது, சைனா தூண்டுது, இதுதான் நடக்குது. ரெண்டு நாடுகளையும் வந்து ஓரம் கட்டணும். சைனாவையும் பாகிஸ்தானையும் வளர விடவே கூடாது.
சரி.
இதை இதை எல்லா நாடுகளும் செய்யணும். எல்லா நாடுகளையும் போட்டு தள்ளிக்கிட்டு தானே. ஒசாமா பின் லாடன் வளர்த்தது யார்? பாகிஸ்தானும் சைனாவும் தானே. அதன் விளைவு எங்கள் அமெரிக்காவில் கூட்டி கொண்டு வச்சுட்டோம். இறக்க போகிறது ஒரு உயிர் தானே இறக்க போகுது. வாடிய பயிரை கண்ட பொழுதெல்லாம் வாடினேங்கிறது வள்ளலார் நம்ம தமிழன் தான் சொல்லியிருக்கார். இந்த மடத்து சீடர் அவர். அதனால் பாதுகாக்க முடியும். பாரத நாடு என்றைக்குமே சமாதானத்தை தான் விரும்புது. தூங்குற புலியை இடறிட்டாங்க, அது கடித்து கொதறிடும். அதான் பாகிஸ்தான் அனுபவிக்க போகுது. எல்லா நாடுகளும் ஓரம் கட்டிடுவாங்க.
இப்போ நதிநீர் வேற நிறுத்தி இருக்கு.
நிறுத்த வேண்டியதுதான். தண்ணி நிறுத்தினா இப்போ கர்நாடகா தான் நமக்கு தண்ணி தானே நிறுத்துறான். ஒரு மனிதனுக்கு முத முத எது இல்லாமனாலும் இருந்துக்கலாம், தண்ணி இல்லாமல் இருக்க முடியாது. சரியான நடவடிக்கை தான்.
சரி,
சார், அது மனிதாபிமானத்துக்கு புறம்பானதா இருக்குதா?
ஐயா நம்ம ஆளுங்களே கொல்றான், கழுத்தை நெரிச்சு கொல்றான். அப்புறம் இதில் என்ன மனிதாபிமானம்? உன்னை உம்மை கழுத்தை நெரிச்சு கொடு கொல்லும்போது உன் வீட்டுக்கு தண்ணி கொடுக்கணும். இதெல்லாம் மனிதாபிமானம் ஆகாது. இருபத்தி மூணு பேரை அவங்க என்ன பண்ணாங்க? சும்மா இருபத்தஞ்சி பேர் சும்மா சாதாரணமாக போய் தானே பார்க்க போனாங்க.
நதிநீரை நிப்பாட்டாதீங்க, மனிதாபிமானத்தோடு செயல்படுங்கன்னு நாம் தமிழர் சீமான் சொல்றாரு.
யார் சொல்கிறா? அதெல்லாம் செய்ய முடியாது. தண்ணியை கொடுக்கக்கூடாது இந்த பேர்களுக்கு. கர்நாடகத்தை என்ன திட்டிக்கிட்டு இருக்கோம்? தண்ணி ஒரு காற்று கூட கொடுக்கக்கூடாது. எவ்வளவு துணிச்சலாக இருந்தால் சும்மா இருந்தால் கூட போய் கொல்லணும். நேரடியாக சண்டை போட பேடித்தனமாக வந்து அவ்வளோ பேரையும் கொண்டிருக்காங்க. இது நியாயமாக?
மனித உயிர் வந்து விலை மதிப்பு இல்லாதது.
தண்ணி ஆ அதை கொண்டிருக்கானுங்க.
அதை இந்த மாதிரி
தண்ணி ஏன் கொடுக்கணும்? கொடுக்கக்கூடாது. அது யார் சொன்னாலும் சரி, அதை நான் ஏற்றுக்கிட மாட்டேன்.
யாரோ ஒருத்தர் செய்யறதுக்கு ஒட்டுமொத்த நாட்டுக்கு மேலேயே பண்ணக்கூடாதுன்ற மாதிரி சொல்றாங்க.
என்ன அதெல்லாம் யாரோ ஒருத்தர் யாரோ ஒருத்தருக்காக இத்தனை பேர் செத்துருக்காங்க.
யாரோ ஒரு ஒருத்தர்.
நம் சகோதரர் இற இறக்கறதுக்கு யார் காரணம்? அதுக்கு என்ன சொல்கிறார் சீமான்? என்ன சொல்கிறார்? தமிழ்
மனிதாபிமானத்தோட செயல்படுங்க, ஒரு தண்ணி தானே அப்படின்ற மாதிரி சொல்றாரு.
மனிதாபிமானம் அவனுக்கிட்ட இருக்கா? தமிழ்நாட்டில் உள்ள எல்லா கட்சியும் முஸ்லீம்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுறாங்க. நம்ம அழைச்சி நம்ம இந்தியன் யாராக இருந்தாலும் இந்தியனை சு சுற்றி ஒழுத்துறான். ச சவுதி அரேபியா எவ்வளோ தேவலாம் இருக்கு.
சரிங்க சார், ஓகே, நன்றி.
மனிதாபிமானம் அவனுங்கள்ட்ட இல்லை, நமக்கிட்ட. நம்ம இன்னும் குனிய குனிய போனோன்னா நம்ம நாட்டை அழிச்சுடுவானுங்க போல. விடக்கூடாது. இதுக்கு சரியான பதிலடிக்கு தண்ணி நிறுத்தின தருதான், காற்று கூட கொடுக்கக்கூடாது அந்த பேர்களுக்கு.
சரிங்க சார்.
அப்பாவி மக்களை கொன்று குவிச்சது எனக்கே ரத்தம் துடிக்குது.